ஓம் சாந்தி. நாம் இல்லற விவகாரங்களில் இருந்தாலும் தாமரை மலர் போன்று இருக்கின்ற ஆத்மா. நாம் வெற்றி சொரூப ஆத்மா. நாம் அநேக ஆத்மாக்களுக்கு உயிர்தானம் கொடுக்கின்ற ஆத்மா. இந்த நாடகத்தின் விளையாட்டு மிகச் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. யாருடைய எந்த பாகம் எந்த சமயம் நடக்க வேண்டுமோ அதுவே மீண்டும் திரும்ப நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை சரியான முறையில் நாம் புரிந்து கொள்கின்றோம். யோகத்தில் வலுவான நிலை ஏற்பட்டு விடும் பொழுது நம்முடைய செல்வாக்கு வெளிப்படுகின்றது. நினைவின் மூலமேதான் நமக்கு சக்தி கிடைக்கின்றது. நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்து கொண்டே இருப்பதால் நம்முடைய படகு கரையேறி விடுகின்றது. ஆன்மீக தந்தை ஒருவர்தான், மற்ற அனைவரும் ஆத்மாக்களே. தந்தை நம்மை உலகத்திற்கு அதிபதியாக ஆக்குவதற்காகத்தான் பாரதத்தில் வருகின்றார். நாம் தாம் முதன் முதலில் சத்தியுகத்தில் வந்தோம். பிறகு பாகத்தை நடித்து எண்பத்தி நான்கு பிறவிகளை அனுபவித்து இப்பொழுது கடைசியில் வந்திருக்கின்றோம்.
இப்போது நாம் நம்மை ஆத்மா என்று உணர்கின்றோம். ஆத்மா அழிவற்றது. சரீரம் அழியக்கூடியதாகும். அனைத்து ஆத்மாக்கள் மீதும் துரு ஏறிவிடும் பொழுது தந்தை வருகின்றார். தந்தை வருவதே பாரதத்தில்தான். இது எல்லையில்லாத நாடகமாகும். நாம் இப்போது படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல், இடை, கடையை அறிந்திருக்கின்றோம். தந்தையினுடைய பாகம் ஒரே ஒரு முறைதான். நம்முடைய லட்சியம், நோக்கமே லட்சுமி நாராயணர் போல் ஆக வேண்டும் என்பதே. நாம் இப்போது தந்தை உடையவராவோம். இப்பொழுது நாம் ஆஸ்திகராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை எல்லையில்லாத எஜமானர், படைப்பவராவார். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவும் தந்தை புரிய வைத்திருந்தார். இப்பொழுதும் புரிய வைக்கின்றார். நம் தந்தை லௌகீகமானவர், அலௌகீகமானவர் மற்றும் பரலௌகீகமானவர். பகவான் நம்முடைய கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் ஆவார். இங்கு தந்தை சைத்தன்யமாக வந்திருக்கின்றார். தந்தை நமக்கு இப்பொழுது சைத்தன்யமாக ராஜயோகம் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்.
இப்பொழுது மீண்டும் நாம் வீட்டிற்கு சென்று ராமராஜ்யத்தில் வருவோம். நாம் இல்லற விவகாரங்களில் இருந்தபடியே தாமரை மலர் போல ஆகின்றோம். மேலும் தந்தையை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். விடுவிக்கக்கூடிய தந்தை அனைவருக்கும் ஒருவரே ஆவார். நாம் யோகத்தில் ஆற்றல் உடையவர்களாக ஆகிவிடும் பொழுது நம்முடைய தாக்கம் வெளிப்படுகின்றது. ஞானம் என்பது வாள் ஆகும். அதில் நினைவு என்ற கூர்மையை நாம் தீட்டுகின்றோம். நாம் நினைவு யாத்திரையில் இருப்பதால் பலம் கிடைக்கின்றது. நினைவின் மூலமாக நாம் முழு உலகிற்கும் அதிபதி ஆகிவிடுகின்றோம். இப்பொழுது நாம் ஈஸ்வரிய குழந்தைகளாவோம். பிறகு தேவதைகளாக ஆகின்றோம். இப்பொழுது நமக்கு ஏறும் கலையாகும். ஆதலால் நமக்கு நன்மை ஏற்படுகின்றது. சேவைகளில் வெற்றி சொரூபமாக ஆவதற்காக சம்ஸ்காரங்களை இணைக்கும் ஒற்றுமை, மேலும் எப்போதும் திருப்தியாக நாம் இருக்கின்றோம். மற்றவர்களையும் நாம் திருப்திப்படுத்துகின்றோம். நாம் ஒருவருக்கொருவர் அன்புடனும் உயர்ந்த மனப்பான்மையுடனும் தொடர்பில் வருவதால் நமக்கு ஒற்றுமை மற்றும் திருப்தி என்ற சான்றிதழ்கள் கிடைத்து விடுகின்றன. ஆகையால் நாம் நடைமுறை வாழ்க்கையில் தந்தையின் முகத்தை வெளிப்படுத்தக்கூடிய கண்ணாடியாக ஆகிவிடுகின்றோம்.
கோவில்களை பார்க்கும் பொழுது இவை அனைத்தும் நம்முடைய நினைவார்த்தம் என்பது நினைவில் இருக்கின்றது. அன்னமும் கொக்கும் ஒன்றாக இருக்கும் பொழுது மிகுந்த யுக்தியுடன் நடக்கின்றோம். நாம் சகித்து கொள்ளவும் செய்கின்றோம். நாம் இப்பொழுது லட்சுமி நாராயணன் போல ஆகிக் கொண்டிருக்கின்றோம். ஒற்றுமை மற்றும் திருப்தி என்ற சான்றிதழ்கள் மூலம் சேவைகளில் எப்போதும் வெற்றி சொரூபமாக இருக்கும் ஆத்மா நாம். ஆத்ம நிலையில் நிலைத்திருந்து அநேக ஆத்மாக்களுக்கு உயிர்தானம் கொடுத்து ஆசீர்வாதத்தை பெறுகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.